வணக்கம். இன்றைய கவிதையின் தலைப்பு தவிப்பு. இக்கவிதை தலைப்பை தன் விருப்ப தெரிவாக கேட்டிருந்தவர் மது. அவர்களுக்காகவும் காதலை வெளிப்படுத்த முடியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்காகவும் இக்கவிதையை வழங்குகின்றேன். என் நெஞ்சில் ஒரு ராகம் தினமும் மலர்கின்றது, அதில் நீ மட்டும் சுரங்களாய் சுரக்கின்றாய். உன்னை பார்க்கும் ஒவ்வொரு நிமிடமும் புதிதாய் மலரும் பூவைப் போல் என் இதயம் அழகாய் விரிகின்றது. உன்னை பார்க்கும் ஒவ்வொரு நிமிடமும் புதிதாய் மலரும் பூவைப் போல் என் இதயம் அழகாய் விரிகின்றது. வார்த்தைகள் வாய்வர வந்து மழையாய் சுரக்க மௌனம் என்னை தடுக்கும் மாயக்காற்றாய் சுழல்கின்றது. நீதான் என்னவள் என்று சொல் என்று அழைக்கும் என் விழிகள் உன் பார்வை பட்டதனால் மிளிர்கின்றது. நீதான் என்னவள் என்று சொல் என்று அழைக்கும் என் விழிகள் உன் பார்வை பட்டதனால் மிளிர்கின்றது. ஒரு முறை என் மனதை நீ வாசித்தால் போதும், அதில் உன் பெயர் மட்டும்தான் கவிதையாய் எழுதப்படுகின்றதென அறிந்து கொள்வாய். என் நெஞ்சில் எழும் ஓர் பெயர் நீ என்று சொல்ல முடியாமல் நாவெங்கியோ நடுங்குகின்றது. ஆம், நான் பேச தயங்குகின்றேன். காரணம், உன்னை இழக்கும் அச்சமே என் காதலை மரணிக்கச் செய்கின்றது. என் நெஞ்சில் எழும் ஓர் பெயர் நீ என்று சொல்ல முடியாமல் நாவெங்கியோ நடுங்குகின்றது. ஆம், நான் பேச தயங்குகின்றேன். காரணம், உன்னை இழக்கும் அச்சம் என் காதலை மரணிக்கச் செய்கின்றது. உன் அருகில் நிற்க ஒவ்வொரு கணமும் ஏங்கும் என் உள்ளம் ஓர் சிலம்பை போல் ஒளி எழுப்புகின்றது. அந்த ஒளிக்கு நீ செவிசாய்க்கவில்லை என்றாலும் நான் தினமும் அந்த ராகத்தை சுவாசிக்கின்றேன். கூற முடியாத காதலின் அழகு என்னவென்றால் அது ஒருபோதும் மாறாது. நீ அறியாமலே உன் உயிராகி போன உன்னை இன்னும் என் உயிரில் சுமக்கின்றேன்.
கூற முடியாத காதலின் அழகு என்னவென்றால் அது ஒருபோதும் மாறாது. நீ அறியாமலே என் உயிராகிப் போன உன்னை இன்னும் என் உயிரில் சுமக்கின்றேன். நன்றி. மீண்டும் ஒரு காணொளியில் சந்திக்கும் வரை நான் உங்கள் மணலாறு சிவா.